வாழ்த்தணும்னு நினைக்கிறவங்க இங்க வந்திருக்கீங்க, வாழ்த்துங்க. என்னை வந்து வாழ்த்த வேணான்னு நினைக்கிற சில பேர் இருக்காங்க, அவங்களுக்கும் நான் சொல்லிக்கிறேன், இங்க தான் இருப்பேன்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
ஒரு மனுஷனுக்கு வேணுங்கிற நேரத்துல உதவுற சில பேர் இருப்பாங்க வாழ்க்கையில. அது இருப்பாங்களா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிற நேரம் ஒண்ணு வரும். அது வரவே கூடாதுன்னு நான் எல்லாருக்குமே நினைப்பேன். சில பேருக்கு வரும்போது இந்த ஒரு கிஃப்ட் கிடைச்சிருக்குன்னு அவங்களுக்கு தெரியும் வாழ்க்கையில. அந்த மாதிரி இங்க வந்த ஒவ்வொருத்தருக்கும் எனக்கு கிடைச்ச கிஃப்ட் எங்க அண்ணன் சொன்ன மாதிரி நன்றி, நன்றி, மனசார நன்றி. நான் எப்பவுமே சிரிச்சுட்டு தான் இருப்பேன், உங்க எல்லாருக்குமே தெரியும். ஆஹ் ஏன் அப்படின்னா வேற வேற என்ன பாசிட்டிவிட்டி இருக்கு, ஸ்மைலை விட வேற எந்த பாசிட்டிவிட்டியுமே கிடையாதுன்னு நான் நினைப்பேன். ஒருத்தர் பார்க்கும்போது ஒரு சிரிப்பில் அன்பில் அவங்க அட்ராக்ட் ஆகிறது மட்டும்தான் நம்மளுடைய கடமையா நான் நினச்சிட்டு இருப்பேன். என்னுடைய ஃபேன்ஸுக்கும் அதான் நான் சொல்லுவேன், எப்படியாவது சிரிச்சிட்டே இருங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அவங்களும் என்னை எப்பவும் சிரிக்க வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அது வந்து எனக்கு கிடைச்ச மிக மிக பெரிய பாக்கியம். இங்கே வந்து ஒவ்வொருத்தர் பற்றியும் நான் பேசணும், அது நிறைய நேரம் ஆகும். கண்டிப்பாக நான் வந்து நிச்சயமாக ஒரு ஷார்ட் வீடியோவாக அதை ஷூட் பண்ணி எல்லாருக்கும் அனுப்பணும்னு ஆசைப்படுறேன். உங்கள் எல்லார் நேரத்தையும் நான் வீணடிக்க விரும்பலை. அண்ட் என்னுடைய குடும்பம், என்னுடைய ஃபேன்ஸ், என்னுடைய மூவிஸ், என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் இங்கே இங்கே இருக்கீங்க. எனக்கும் சில நெகட்டிவிட்டிஸ் எல்லாம் வந்தது, என் சொத்துக்கள் எல்லாம் முடக்கப்பட்டதுன்னெலாம் நியூஸ் வந்தது. நானும் போய் பார்த்தேன். எல்லாரும் சொன்னாங்க என்ன சார் அப்படின்னு. நான் போய் பார்த்தேங்க, அப்படி எதுவும் இல்லை. எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படின்னு கேட்டாங்க. இதோ இருக்க என் சொத்து, இதை யாரால முடக்க முடியும்? காசு சம்பாரிச்சு வர்றது போறதெல்லாம் ஒண்ணுமே கிடையாதுங்க. இந்த சொத்தை எவன் ஒருத்தன் லைஃப்ல சம்பாதிக்கிறானோ அவன் தான் வின்னர், அவன் தான் சக்சஸ்ஃபுல் மேன். இன்னைக்கு உங்க எல்லாராலையும் நான் சக்சஸ்ஃபுல்னு எனக்கு மனசார தெரிஞ்சிருக்கு. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அதுக்காக. ஆஹ் இந்த ஒரு ரூம்ல, இந்த ஒரு அரங்கத்துல இருக்கிற எல்லாரும் நான் ஃபியூச்சர்ல இங்கே வச்சுப்பேன், இங்கே வச்சுப்பேன் எப்பவுமே. Thank you so much for that. இங்கே தான் இருப்பேன். வாழ்த்தணும்னு நினைக்கிறவங்க இங்கே வந்திருக்கீங்க, வாழ்த்துங்க. என்னை வந்து வாழ்த்த வேணான்னு நினைக்கிற சில பேர் இருக்காங்க, அவங்களுக்கும் நான் சொல்லிக்கிறேன், இங்கே தான் இருப்பேன், வேற எங்கேயும் போக மாட்டேன், வளர்ந்துக்கிட்டே தான் இருப்பேன். நன்றி, நன்றி, நன்றி.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.